தமிழகத்திலேயே கல்வி மற்றும் தொழில்துறை இரண்டிலும் சிறந்து விளங்கும் மாவட்டங்களில் ஒன்றாக திகழும் நாமக்கல் திமுகவின் நயவஞ்சக ஆட்சியால் இன்று பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி சிரமப்பட்டு வருகிறது. தொழில் வளத்தை ஒருபுறம் திமுக அரசாங்கம் சுரண்டுகிறார்கள் என்றால், மறுபுறமோ மக்களின் கிட்னிகளை அவர்களின் வறுமையை பயன்படுத்தி திருடுகிறார்கள்.
அஞ்சு லட்ச ரூபாய்ங்களா?
ம்.
உங்களுக்கு யார் கூட்டிகிட்டு போனது?
அவர் ஆனந்த்னு ஒருத்தர்.
ஆனந்த்னு ஒருத்தருங்களா? எந்த ஊரில் கூட்டிகிட்டு போனாங்க உங்களை?
எங்களுக்கு அந்த பெரம்பலூர்.
எந்த ஹாஸ்பிட்டல் பெரம்பலூரில்?
தனலட்சுமி சீனிவாசன்.
தனலட்சுமி சீனிவாசன்.
திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான மருத்துவமனையில் அப்பாவி மக்களின் கிட்னி மற்றும் கல்லீரல் திருடப்பட்டதும், இப்பொழுது அந்த மருத்துவமனையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு தடை செய்யப்பட்டதும் அனைத்து செய்திகளிலும் வெளிவந்தது. ஆனால் அந்த மருத்துவமனை மீதோ அந்த எம்எல்ஏ மீதோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இந்த திறனற்ற திமுக அரசு.
எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவானுங்க. எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவானுங்க.
மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய அரசாங்கமே மக்களுடைய உயிருக்கு ஆபத்தாக அமைவது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு. நாமக்கல்லில் இருந்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு. மக்களோட வரிப்பணத்தை வீணாக்கிறதுக்காகவே இவர் அமைச்சராக்கி இருக்கிறாங்க இந்த திமுக.
அமைச்சர் தொகுதியில் வீணாகும் வரிப்பணம்.
கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இடிக்கப்பட்ட மாணவர் விடுதியானது தற்போது வரை கட்டப்படாமல் தனியார் திருமண மண்டபத்தில் இயங்கி வருகிறது.
பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு விடுதி கட்டுவதற்கு பதிலாக இருபத்து மூன்று லட்சத்துக்கு வாடகை கட்டுறாருன்னா இவர் எப்பேற்பட்ட அமைச்சராயிருப்பாரு பாத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம இவரோட சாதனைகளை கொஞ்சம் பாருங்க.
எல்லாம் வந்தவங்க ஓடி போயிடுறாங்க. இப்ப நாங்களும் தான் சொல்றோம், எங்களுக்கு பாத்ரூம் கட்டி கொடுங்க.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே ஆதிதிராவிட நல விடுதியில் உணவருந்திய பத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதை அடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
நாமக்கல் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் ஆதிதிராவிடர் விடுதியில் இதே நிலைமைதான். ஒரு பக்கம் ஆதிதிராவிடர் விடுதிகளில் அடிப்படை வசதிகள் இல்லை, மறுபக்கம் நாமக்கல்லில் குடிக்க சுத்தமான தண்ணீர் கூட கிடைப்பதில்லை என்பதுதான் அவலத்தின் உச்சம்.
இதனால வந்து உடம்பெல்லாம் அரிப்பு ஏற்படுது, வாய் கொப்பளிச்சா எல்லாம் புண்ணாகி போயிருது.
முற்றிலுமாக அவர்கள் கண்துடைப்புக்காக ஒரு நடவடிக்கை எடுத்த ஒரு குழு அமைச்ச மாதிரி அவர் முடிச்சிட்டாங்க.
திமுக ஆட்சிக்காரங்க ரொம்ப எங்களை கொடுமைப்படுத்துறாங்க சார்.
வாக்குறுதிகள் என்ற பெயரில் திமுக அரசு பல்வேறு பொய்களை அவிழ்த்துவிட்டு மக்களை ஏமாற்றினார்கள். அதற்கு நாமக்கல் மாவட்டம் மட்டும் விதிவிலக்கல்ல. வாக்குறுதி எண் இருநூற்று பத்தொன்பதில் நாமக்கல்லில் குளிரூட்டப்பட்ட முட்டை சேமிப்பு கிடங்கு வசதிகள் அமைக்கப்படும் என உறுதி அளித்தார்கள். இன்று வரை அதை நிறைவேற்றவில்லை. மாறாக மின் கட்டணத்தை பலமுறை உயர்த்தினார்கள். இதனால் கோழி வளர்ப்பு தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டதுதான் மிச்சம். முட்டை உற்பத்தியாளர்கள் சந்திக்கும் கடும் நஷ்டத்தை, அவர்கள் படும் துன்பங்களை திமுக அரசு கண்டுகொள்வதில்லை என்பது நிதர்சனமான உண்மை.
வாக்குறுதி முப்பத்தி ஐந்தில் மரவள்ளி கிழங்கிற்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தார்கள். வாக்குறுதி நூற்று முப்பத்தி எட்டில் நெசவாளர்களுக்கென தனித்த கூட்டுறவு வங்கி, வாக்குறுதி நூற்று நாற்பத்து ஒன்பதில் கைத்தறி நெசவாளர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு திட்ட நிதி ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். வாக்குறுதி நூற்று நாற்பதில் நெசவாளர் சங்கங்களுக்கு நூல் கொள்முதல் மையங்கள் என எந்த ஒரு வாக்குறுதியையும் திமுக நிறைவேற்றவில்லை. நாமக்கல் மாவட்டம் மீண்டும் சிறப்புமிக்க மாவட்டமாக உருவெடுக்க தீய சக்தி திமுகவை விரட்டியடிங்கள். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளியுங்கள்.
ஆவா தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.